தற்போது நடைபெற்று வரும் ஆசிய கோப்பை தொடரில் இன்றைய தினம் மிக மிக முக்கியமான மேட்ச் ஒன்று நடைபெற்றது. ஆமாங்க, இந்த போட்டி தான் இந்த ஆசிய கோப்பை தொடரில் மிக முக்கிய போட்டி என்றே சொல்லலாம். அதற்கு காரணம், இன்று பாகிஸ்தான் அணியும் பங்களாதேஷ் அணியும் வாழ்வா சாவா நிலைமையில் மோதியிருந்தது. மேலும் நடந்து வரும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் குரூப் சுற்றுகளில் எட்டு அணிகள் பங்கு பெற்று அந்த குரூப் சுற்றுகளில் நான்கு அணிகள் அடுத்தடுத்த சுற்றுக்கு தேர்வாகி தற்போது நடைபெற்று வரும் இந்த சூப்பர் ஃபோர் சுற்றில் இத்தகைய நான்கு அணிகளும் விளையாடி வந்தது. அப்படியாக விளையாடி வந்த நிலையில் சூப்பர் ஃபோர் சுற்றிலும் ஏறக்குறைய அனைத்து போட்டிகளும் முடிந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நாளைய தினம் இந்தியா இலங்கை அணிகள் மோதும் போட்டி ஒன்றுதான் மீதமிருக்கிறது. இந்த போட்டியின் வெற்றி தோல்வி என்பதும் இரு அணிகளையும் பாதிக்காது. அதற்கு காரணம், இந்திய அணி ஏற்கனவே இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுவிட்டது. அப்படி இருக்கும்போது இந்த போட்டியில் இதில் எந்த அணி வெற்றி பெற்றாலும் தோல்வியடைந்தாலும் அது இந்த ஆசிய கோப்பை தொடரில் எந்த தாக்கமும் ஏற்படுத்தாது. ஆகவே கண்டிப்பாக இந்தியா இலங்கை மோதும் இந்த ஒரு போட்டியில் இந்திய அணியில் முக்கியமான வீரர்களுக்கு ஓய்வு கொடுக்கப்படும் என்றுதான் எதிர்பார்க்கவும் படுகிறது. பும்ரா, ஹார்திக் பாண்டியா, சுப்மன் கில் உள்ளிட்டவர்களுக்கு ஓய்வு கொடுக்கப்படலாம். அவ்வளவு ஏன், கேப்டன் சூரியகுமார் யாதவுக்கு கூட இந்த போட்டியில் ஓய்வு கொடுப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதே சமயம் இறுதிப் போட்டிக்கு ஏற்கனவே தகுதி பெற்றுவிட்ட இந்திய அணி இந்த ஆசிய கோப்பையின் இறுதிப் போட்டியில் எந்த அணியை எதிர்கொள்ளப் போகிறது என்ற எதிர்பார்ப்பு என்பது இந்த ஒட்டுமொத்த ஆசிய கண்டத்தின் ரசிகர்கள் மத்தியில் பயங்கர எதிர்பார்ப்பாக மாறியிருந்தது. அதற்கு காரணம், இன்று நடைபெற்ற பாகிஸ்தான் வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகள் மோதிய இந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெறுகிறதோ அந்த அணிதான் இறுதிப் போட்டியில் இந்திய அணியோடு மோதும். அதே சமயம் இந்த ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் அனைவருக்குமே தெரியும், பாகிஸ்தான் அணியை விட மிக மிக பலம் குறைந்த அணிதான் பங்களாதேஷ் அணி. ஆகவே இந்த போட்டியில் பங்களாதேஷ் அணியை பாகிஸ்தான் அணி எளிதாக வீழ்த்திவிடும் என்ற எண்ணம் அனைத்து கிரிக்கெட் ரசிகர்களிடமும் இருந்தது. அந்த எண்ணத்தில்தான் இந்த போட்டியை அனைத்து ரசிகர்களும் அணுகினார்கள். ஆனால் இன்றைய போட்டியில் நடந்தது என்பது மொத்தமாக வேறாக இருந்தது. ஆமாங்க, இன்று தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்ற பங்களாதேஷ் அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பேட்டிங் செய்ய களமிறங்கிய பாகிஸ்தான் அணிக்கு அடுத்தடுத்து பயங்கர அதிர்ச்சிகளும் காத்திருந்தது. அது தெரியாமல் முதலில் பேட்டிங் செய்வதற்கு களமிறங்கிவிட்டது பாகிஸ்தான் அணி. அப்படி பேட்டிங் செய்ய களமிறங்கிய பாகிஸ்தான் அணியின் நம்பிக்கை நட்சத்திர வீரராக திகழ்ந்து வரும் ஃபர்கான் என்ற வீரர் முதல் ஓவரிலேயே விக்கெட்டை இழக்க அப்போதே பாகிஸ்தான் அணியின் நம்பிக்கை என்பது ஐம்பது சதவீதம் குறைந்துவிட்டது. அதற்கு பிறகு அடுத்த ஓவரில் அடுத்த நம்பிக்கை நட்சத்திரமான சாயிம் அயூப் என்ற பேட்ஸ்மேன் அவரது விக்கெட்டையும் இழக்க, அதன் பிறகு நிதானமாக விளையாட நினைத்த பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்களுக்கு மீண்டும் ஏழாவது ஓவரிலிருந்து அதிர்ச்சி கொடுத்தது பங்களாதேஷ் அணி. அதற்கு காரணம், ஏழாவது ஓவர், ஒன்பதாவது ஓவர், பத்தாவது ஓவர் என ஒரு ஒரு ஓவர் இடைவெளியில் அடுத்தடுத்து பங்களாதேஷ் அணியின் பவுலர்கள் விக்கெட்டுகளை வீழ்த்தி கொண்டே இருந்தனர். அந்தளவுக்கு பாகிஸ்தான் அணியின் பேட்டிங் என்பது இந்த போட்டியில் மிகப்பெரிய சரிவை சந்தித்திருந்தது. அதுவும் இந்த போட்டியில் ஆச்சரியம் என்னவென்றால், பாகிஸ்தான் அணியின் நட்சத்திர அதிவேக பந்துவீச்சாளரான ஷாகின் ஷா அஃப்ரிடி என்பவர் இந்த போட்டியில் பத்தாவது ஓவரிலேயே பேட்டிங் செய்ய களமிறங்கிவிட்டார். அதாவது அந்த அளவுக்கு பேட்ஸ்மேன்கள் இல்லாமல் பத்தாவது ஓவரிலேயே பவுலரை நம்பி இருந்தது பாகிஸ்தான் அணி. ஆனால் இந்த முயற்சி தாங்க பாகிஸ்தானுக்கு மிகப்பெரிய பலமாகவும் மாறியது. ஏனென்றால் இந்த ஷாகின் ஷா அஃப்ரிடி பேட்டிங் செய்ய களமிறங்கி சூப்பராகவே பேட்டிங் செய்தார். அடுத்தடுத்து சிக்சர்களை பறக்கவிட்டு மிரட்டியிருந்தார். இவரின் அதிரடி என்பது பாகிஸ்தான் அணிக்கு புதிய உத்வேகத்தை கொடுக்க, அதை பயன்படுத்தி அதற்கு பிறகு வந்த மற்ற பாகிஸ்தான் பேட்ஸ்மேன்களும் சூப்பராக விளையாட, இதனால் வெறும் அறுபது எழுபது ரன்களில் ஆல் அவுட் ஆக வேண்டிய பாகிஸ்தான் அணி சூப்பராக கம்பேக் கொடுத்து இருபது ஓவர்கள் முடிவில் எட்டு விக்கெட் இழப்புக்கு நூற்றி முப்பத்தி ஐந்து ரன்கள் வரை எடுத்துவிட்டது. ஆமாங்க, இந்த போட்டியை பார்த்து கொண்டிருந்த ரசிகர்களுக்கு இது ஆச்சரியமாகத்தான் இருந்திருக்கும். அதற்கு காரணம், பாகிஸ்தான் அணி பேட்டிங் செய்து கொண்டிருக்கும் போது ஒரு கட்டத்தில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து பதினோரு ஓவருக்கே ஐம்பது ரன்களை கூட கடக்க முடியாமல் திணறியது. ஆக அந்த இடத்திலிருந்து இந்த ஷாகின் ஷா அஃப்ரிடியின் ஒரு சில அதிரடி ஷாட்டுகள் மூலமாக பாகிஸ்தான் அணி இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி முப்பத்தி ஐந்து ரன்கள் வரை எடுத்துவிட்டது. மேலும் இந்த ரன்கள் என்பது பாகிஸ்தான் அணியின் வெற்றிக்கு போதுமான ரன்களாகும். அதற்கு காரணம், இப்போது இருக்கும் பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் பேட்டிங்கில் தான் பலவீனமாக இருக்கிறதே தவிர பந்து வீச்சில் பலமாகவே இருக்கிறது. ஆக அந்த ஒரு காரணத்தால் பாகிஸ்தான் அணிக்கு இந்த நூற்றி முப்பத்தி ஐந்து ரன்கள் என்பது போதுமான ரன்களாகத்தான் பார்க்கப்பட்டது. இந்த நிலையில்தான் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணி இந்த போட்டியில் எப்படியாவது வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று பேட்டிங்கில் கடுமையாக போராடியது. ஏனென்றால் இந்த ஒரு சான்ஸ் என்பது பங்களாதேஷ் அணிக்கு இனிமே கிடைக்கவே கிடைக்காது. மேலும் இந்த போட்டியில் மட்டும் பங்களாதேஷ் அணி ஒருவேளை வெற்றி பெற்றுவிட்டால் அது பங்களாதேஷ் அணியின் வரலாற்றில் மிக முக்கிய மைல்கல்லாக மாறிவிடும். ஆகவே அதை மனதில் வைத்து இந்த போட்டியில் சேசிங் செய்ய களமிறங்கி இருந்தது பங்களாதேஷ் அணி. அதே சமயம் இந்த ஆசிய கோப்பை தொடருக்கு முன்பு நடைபெற்ற முத்தரப்பு கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தான் அணி, அதாவது இதே பாகிஸ்தான் வீரர்கள் கொண்ட பாகிஸ்தான் அணி ஆப்கானிஸ்தான் அணியிடம் படுதோல்வியை அடைந்திருந்தது. அப்படி பார்த்தால் ஆப்கானிஸ்தான் அணியை விட பங்களாதேஷ் அணி பலம் வாய்ந்த அணியாகும். அப்படி இருக்கும்போது ஆப்கானிஸ்தான் அணியிடமே இப்போது இருக்கும் இதே பாகிஸ்தான் அணி தோற்று இருக்கும்போது அதே வீரர்களுடைய பாகிஸ்தான் அணிதான் இந்த போட்டியிலும் விளையாடுகிறது. ஆகையால் பங்களாதேஷ் அணி நினைத்தால் இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணியை எளிதாக வீழ்த்திவிடலாம். அந்த மனநிலையில்தான் பேட்டிங் செய்ய களமிறங்கியிருந்த பங்களாதேஷ் அணி வெற்றிக்காக கடுமையாக போராடியது.
அதுவும் இந்த ஆசிய கோப்பை தொடர் முழுக்க பங்களாதேஷ் அணிக்காக சிறப்பாக விளையாடி ஒன்றுக்கும் மேற்பட்ட அரை சதங்களை குவித்த பங்களாதேஷ் பேட்ஸ்மேன் சாயிப் ஹசன் மீது இந்த போட்டியில் அதிக எதிர்பார்ப்பு இருந்தது. ஏனென்றால் இவர் மட்டும் முதல் பத்து ஓவர்கள் களத்தில் நின்றுவிட்டால் பங்களாதேஷ் அணி கண்டிப்பாக வெற்றி பெற்றுவிடும் சூழலை எளிதாக உருவாக்கிவிடும். அப்படி இருக்கும்போது இந்த சாயிப் ஹசன் பேட்டிங் மீதுதான் அனைத்து பங்களாதேஷ் ரசிகர்களின் பார்வையும் இருந்தது. அதே சமயத்தில் சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியோ முதல் நான்கு ஓவர்களிலேயே வெறும் இருபத்தி மூன்று ரன்கள் எடுத்து இரண்டு விக்கெட்டுகளை பறிகொடுத்திருந்தது. அதன் பிறகு பலரும் எதிர்பார்த்த சாயிப் ஹசன் என்ற பேட்ஸ்மேனும் ஆறாவது ஓவரில் சொற்ப ரன்களில் அவுட்டாக அப்போதே பங்களாதேஷ் அணியின் நம்பிக்கை என்பது முற்றிலுமாக சரிந்துவிட்டது. ஏனென்றால் நாம் ஏற்கனவே சொன்னது போல பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் பந்து வீச்சில் பலம் வாய்ந்த அணியாகும். ஆகவே பாகிஸ்தான் அணி முழு பலத்தையும் இந்த போட்டியில் முழுமையாக வெளிப்படுத்தினார். அதன் பிறகு எட்டாவது ஓவரில் அடுத்த ஒரு முக்கியமான விக்கெட்டையும் இழக்க அதன் பிறகு வெற்றிக்காக எவ்வளவோ போராடி பார்த்த பங்களாதேஷ் அணி இறுதியில் இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணியிடம் தோல்வியை தழுவிவிட்டது. அதே சமயம் என்னதான் இந்த போட்டியில் பங்களாதேஷ் அணி தோல்வியடைந்திருந்தாலும் பாகிஸ்தான் அணிக்கு இந்த போட்டியில் கொடூர மரண பயத்தை காட்டிவிட்டது பங்களாதேஷ் அணி. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியில் பாகிஸ்தான் அணி வெற்றி பெற்றுவிட்டதால் இறுதிப் போட்டிக்கு பாகிஸ்தான் அணி தகுதி பெற்றுவிட்டது. ஆகவே இறுதிப் போட்டியில் இந்திய அணியும் பாகிஸ்தான் அணியும் தான் மோத இருக்கிறது. அப்படியாக மோத இருக்கும் இந்த இறுதிப் போட்டியில், அதாவது இந்த இறுதிப் போட்டியிலாவது பாகிஸ்தான் அணி இந்திய அணிக்கு சவாலாக இருக்குமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க.